பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜிபழனியப்பன் ASTRO channel நேயர் அனைவருக்கும் வணக்கம். தங்கள் இல்லங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் தங்கள் இதயங்களில் நிரம்பி வழியட்டும். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா, தொடர்ந்து பயணங்கள்லையே இருந்ததுனால இதை பதிவிட முடியவில்லை. நடுநடுவில் பார்த்த செய்திகள் அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா, பசுவின் கோமியம் வந்து பல விதமான நோய்களை அதாவது போக்கும் என்றும், பல விதமான காய்ச்சல்களுக்கு அருமருந்து என்றும் மதிப்பிற்குரிய தமிழிசை அவர்களும், அவர்கள் வந்து மருத்துவர். ஒரு மருத்துவர் வந்து பொதுவாக அலோபதி மருத்துவர்கள் வந்து தமிழ் மருத்துவத்தையோ இல்லை இயற்கை மருத்துவத்தையோ ஒத்துக்கிறதே கிடையாது. நிறைய பேர் மேக்ஸிமம் ஒத்துக்கிறது இல்லை. மேக்ஸிமம் நான் சொல்கிறது வந்து எல்லா நூறு சதவீதம் இல்லை, எது எல்லா கருத்துக்கும் மாற்று கருத்து இருக்குது. ஒரு மருத்துவர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்க வெளிப்படையாக அதை சொல்லியிருக்காங்க, அதுக்கு வந்து அதை நினைக்கும். அடுத்தது வந்து ஐஐடி இயக்குனர் காமகோடி சொல்லியிருக்கார், அவர் மிகவும் படித்தவர், அவரும் சொல்லியிருக்கார். அப்படிங்கும்போது அதுக்கு வந்து தெரியாமல் ஏதாவது புரியாமல் வந்து அது தவறு அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் தமிழ் சித்த வைத்தியர் வந்து இந்த கோமியத்தை வைத்து அவர் வந்து ஒரு மருந்து தயார் செய்து அத்தனை பேருக்கும் திரும்பி சுகரே வராத அளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு அவர் சுகரே வராத அளவுக்கு மருத்துவம் பார்த்தார். அவர் இப்போ தொலைக்காட்சியில் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அதனால வந்து அது அவரை அவரால் மருந்துகளோடைய இதுவே பாதிக்குமோ, உலகளவில் பாதிக்கப்பட போகிறதில்ல, இருந்தாலும் அவரையே வந்து வளர விடாமல் கெடுத்து அவரை மறைத்து விட்டார்கள். ஆக்சுவலாக சொல்லப்போனால் பசுவின் கோமியம் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் மருத்துவ குணம் கொண்டது தான். ஆனால் அதுக்கு பக்குவப்படுத்தும் முறைகள் இருக்குது. அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? இப்படி இப்படி பக்குவப்படுத்தணும், இது இது பண்ணி அதை அதை உட்கொண்டால் இந்த இந்த நோய்கள் குணமாகும், பலவிதமான நோய்களுக்கு அது தீர்வு அப்படிங்கிறது வந்து ஆயுர்வேதத்தில் சித்தால ஆதி காலத்துலேருந்து இருக்குது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சித்தா டாக்டர், ஆயுர்வேத டாக்டர் கேட்டு பாருங்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து இம்காப்ஸ் இருக்குது, அதில் வந்து பவள பஸ்பம் இருக்குது. அந்த பவழத்தை வந்து அப்படியே நீங்கள் அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகும். ஆனால் அதே பஸ்பம் பண்ணக்கூடிய பக்குவம் முறைகள் இருக்குது. இத்தனை அளவு எடை எடுத்து இத்தனை அளவில் அதை பஸ்பம் பண்ணணும்னு முறை இருக்குது. முத்துச்சிப்பி இருக்குது, முத்துச்சிப்பி இத்தனை அளவு எடை எடுத்து இத்தனை அளவு பஸ்பம் பண்ணி சாப்பிடணும்னு இருக்குது. முத்துச்சிப்பி அப்படியே அரைச்சி சாப்பிட்டோம்னா அது வந்து கிட்னி ஃபெயிலியர் வரும். பவ சங்கு பஸ்பம் இருக்குது, சிரிங்கி பஸ்பம் இருக்குது, ஆமை ஓட்டு பஸ்பம் இருக்குது. இது எல்லாமே வந்து மருத்துவ குணம் கொண்டது. அது போல தான் பசுவின் சிறுநீரும். அதை வந்து சரியான முறையில் பக்குவப்படுத்தி அதை அது குறிப்பிட்ட சதவீதத்தில் வந்து சில மூலிகைகள் கலந்து பக்குவப்படுத்தும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு சுகரையே போக்கக்கூடிய அளவுக்கு சர்க்கரை சர்க்கரைக்கு வந்து இப்போ இன்றைக்கி என்ன வைத்தியம் பார்க்குறாங்க, மாத்திரை கொடுக்குறாங்க, ஒரு வாரம் சாப்பிடுங்க சர்க்கரை போயிடுங்கிறாங்களா? இல்லை, திரும்ப திரும்ப பவரை கூட்டிக்கிட்டே போய் காலெடு கையெடு அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலையை உருவாக்கிடுறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டிங். அதாவது வந்து சுகர் ம சுகருக்குரிய மருந்துகள் தெரியும், மெடோஃபார்மின் கொடுக்குறாங்க, கெலுமுலின்னு கிளைகோமேட்டு அப்படின்னு சொல்லி மெடோஃபார்மின், அது வந்து உடலுக்கு கெடுதல் நல்லாவே தெரியும், மிக மிக கெடுதல் அது. ஆக்சுவலாக சொல்லுமா வலி நிவாரண மாத்திரை. இந்த வலி நிவாரண மாத்திரைகள் வந்து அதிகமாக உட்கொள்ள உட்கொள்ள லிவரை பாதிக்கும். குடிக்கிறவனோட அதிகமாக லிவரை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த மருந்துகளுக்கு இருக்குது. அதை பற்றி யாரும் பேசுகிறது இல்லை. ஏன்னா அது ஒரு பெரிய மார்க்கெட்டிங், ஒரு பெரிய வருமானம் அது. ஆனால் இது மாதிரி ஒரு சிறு விஷயங்களில் குணப்படுத்த முடியும் அப்படின்னா அதை உத உதாசீனப்படுத்தி அதை ஒரு அரசியலாக்கிடுறாங்க. ஆக்சுவலாக நான் அரசியலுக்கு வரவே இல்லை. இது வந்து மருத்துவ குணம் கொண்டது தான். இதை சரியான முறையில் பக்குவப்படுத்தி அதை அரு அருந்தும் பொழுது வந்து கண்டிப்பாக அது நோய்களை குணமாக்கும் அப்படிங்கிறதுக்கு ஓலை சுவடிகள்லையும் சித்த நூல்கள்லையும் பல இடத்த இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நல்ல வயதான சித்த வைத்தியர்களிடம் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அவங்க அதுக்கான விளக்கங்களை சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு அதை செய்கிறதுக்கான நேரம், அதுக்கு செய்கிறதுக்கான வசதிகள், இதுக்கெல்லாம் அவங்க நேரம் எடுத்தால் எடுத்து அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க இன்னைக்குள்ள தற்கால வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்க முடியாது. ஏன்னா அதை வந்து அவங்க அதிக விலைக்கு விற்றா அதை மதித்து யாரும் வாங்க மாட்டாங்க, அவங்களுக்கு முக்கியத்துவத்தை மரியாதையை கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் அதை யாரும் முயற்சி பண்ணலை, இப்படியே அதிலே போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து சுகருக்குரிய மருந்தை டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அதாவது மருந்துன்னே சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக திரும்ப திரும்ப சுகர் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆக்சுவலாக யாருக்காவது போயிடுதா சுகர்? ஆக்சுவலாக சொல்லப்போனால் போகிறதே கிடையாது. இன்றைக்கி வந்து கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை இப்போ நிறைய பெண்களுக்கு இருக்குது. உடனே அதை வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுருணுங்கிறாங்க. உறுப்பை ஒரு உடல் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை வெட்டி எடுக்க எடுப்பதற்கு பேர் குணப்படுத்துவது அல்லவே அல்ல. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அந்த உறுப்பை வைத்து குணப்படுத்துவது தான் குணப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து சித்தா சித்தா மெடிசனில் இதெல்லாம் இருக்குது. ஸோ பக்குவப்படுத்த கூட முறை இருக்குது. இப்போ நீங்கள் சோற்றுக்கற்றாழை எடுத்துக்கோங்க, அது தினமும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது விஷம்தான். அது ஆக்சுவலாக கடுமையான விஷம். அது அதை பக்குவப்படுத்தக்கூடிய முறை இருக்குது. சோற்றுக்கற்றாழையோட நெல்லிக்காயை சேர்க்கணும், கொத்தமல்லியை சேர்க்கணும். இது போல் சேர்த்து அதை பல முறை கழுவி அதுக்கான கழுவக்கூடிய முறை அப்படி சோற்றுக்கற்றாழையை எடுத்தால் அது மருந்தாக மாறிவிடுகிறது. விஷத்தை விஷத்தால் முறிக்கக்கூடிய தன்மைகள் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு புதுசாக வந்தது எரு வந்து போடுறது, அது பசுவின் வந்து மலம் தான் அது எருங்கிறது. அது வந்து நாட்டு பசு, நாட்டு பசுவின் கோமியம் வந்து கண்டிப்பாக மருத்துவ குணம் கொண்டது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது. அதற்கான ஆதாரங்கள் இருக்குது. முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் வந்து அதை பக்குவப்படுத்தி கொடுத்த வைத்தியர்கள் நிறையா நோய்களை குணப்படுத்தியிருக்காங்க, குணப்படுத்த முடியாத நோய்களை குணப்படுத்தியிருக்காங்க. அது எந்த மாற்றமும் இல்லை. அதை தெரியாமல் அரசியல் பேசணுங்கிறதுக்காக அரசியல் ரீதியாக அதை குற்றம் சொல்லி நையாண்டி பண்ணி பண்ணுறதுல வந்து அவங்க பேசிட்டு போயிடலாம், அவ்வளோதானே தவிர அது ஒரு பேச்சுக்காக. ஏன்னா எல்லாத்துக்கும் மாற்று கருத்து இருக்குது, அப்படி பேசிட்டு போயிடுறாங்க. அது மருத்துவ குணம் கொண்டதுங்கிறதுக்காக நிறைய ஆதாரங்கள் இருக்குது. இதை வந்து பதிவிடணும்னு மனம் தோன்றியது, இது கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து ஈஸியாக தயார் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கறதும் கிடையாது. அவங்களுக்கு தேவையான இப்போ அவங்க தயார் பண்ணி ரொம்ப சீப்பாக கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய அடிப்படை வாழ்க்கை அவங்க வாழவே முடியாது. காரணம் என்னென்னா அந்த மாதிரி இன்னைக்கு செலவு நடைகள், அது மாதிரி அவங்களுடைய சுற்று சூழ்நிலைகளுக்கு தேவையான பணம், வரி, அந்த ஜிஎஸ்டி, அது இது ஏகப்பட்ட வரிகள் இருக்குது. அந்த ஜி அப்புறம் அந்த பெட்ரோல் வாங்கினா கூட அதுக்கு வரி, உணவுக்கு வரி, இப்படி எல்லா வரிகள். ஏன்னா வேறு வழி இல்லை, அது போட்டு தான் ஆகணும், வரி போட்டு தான் ஆகணும். வரி போடுறது குற்றம் சொல்லவும் முடியாது. அப்போ எல்லா செலவுகளையும் சமாளிக்கணும்னா அவங்க உட்கார்ந்து இதை ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு யார் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவா சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் அவர் தயார் பண்ணி அவர் அழகாக அவ்வளோ பேர் எனக்கு கண்ணத்தில் அவர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் வரவில்லை. நானும் எவ்வளோ முயற்சி செஞ்சேன், அவர் பேர், அவர் எந்த இடத்துல இருந்தார் அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு அப்போ அவரோட பேர் இப்போ ஞாபகம் வரல. அவர் இருந்த இடம் வந்து ஆழ்வார்பேட்டையில் இருந்தார், அதுக்கப்புறம் அடையாறில் இருந்தார். அவர் ஒரு சித்த மருத்துவர், தயார் பண்ணி அதை ஒரு பேர் வச்சு அது வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தார். இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த கோமியத்தில் பஞ்சகவியம்னு சொல்லிட்டு தயார் பண்ணி இன்னைக்கு பயிர் நல்லா ஒரு பத்து ஐம்பது தேங்காய் காய்க்கிற மரத்தில் நூறு தேங்காய் காய்க்க வைக்கக்கூடியது கூட இன்னைக்கு சில கம்பெனிகள் வந்து லிக்விடாக தயார் பண்ணி வியாபாரம் செஞ்சிட்ருக்காங்க. கண்கூட அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து தெரியாமல் எதையாவது ஒன்று சொல்லிட்டு வந்து இல்லை இது தவறு அப்படி நையாண்டிக்குரியது, இது வந்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு மருத்துவர் சொல்கிறாங்க. ஒரு மருத்துவர் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இங்கிலீஷ் மருந்து சப்போர்ட் பண்ணிட்டு போயிடலாமே, வியாபார நோக்கமாக இருந்தால். அவங்க எதுக்காக வந்து இதை வந்து இவ்வளோ நோய்களை குணப்படுத்துங்கிறாங்க? அவங்க அறியாமல் சொல்கிறாங்களா, பேசணும்னு பேசிடுறாங்களா, கட்சிக்காக பேசணும்னு பேசுகிறாங்களா? கிடையவே கிடையாது. இதை வந்து புரிஞ்சுக்கணும். யதார்த்தமான உண்மை இது. ஆக்சுவலாக சொல்ல போனால் எல்லாருக்கும் தெரியும். ஏன் நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க இருக்கவங்க ஏன் வாயை மூடிட்டு பேசாமல் இருக்காங்கன்னு எனக்கு ஆக்சுவலாக தெரியல. நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் நீங்கள் உட்காந்து தயார் பண்ண வேண்டியது அப்படின்னு கேட்கலாம். எனக்கு வேறு தொழில்கள் இருக்குது. ரெண்டாவது வந்து என்னை தப்பிச்சுக்கிறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தை இது இல்லை. அதை உட்காந்து தயார் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்ததுன்னா அடிப்படையாக என்னையை சுற்றி இருக்கக்கூடியவர்களை யார் கவனிப்பது, என்னை என்னையை சார்ந்திருப்பவர்களை யார் கவனிப்பது, இதை மாதிரி தயார் பண்ணுறதுக்காக யா யார் வந்து உதவி செய்வார்கள்? யார் வந்து அதை இது பண்ணுவாங்க சொல்லுங்கள்? இன்றைக்கி வந்து ம மருந்து மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை வியாபா வியாபாரம் பண்ணுறதுக்காக இதை வந்து குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் தான் உண்மையான விஷயம் இது. அது ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போகட்டும். அதை நையாண்டிக்குரிய விஷயமே கிடையவே கிடையாது என்பது உறுதியான விஷயம். இது மாதிரி வந்து ஒவ்வொரு இதுக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் முருங்கைக்கீரை நல்ல விஷயம், முருங்கைக்கீரை சாப்பிடுங்க முருங்கைக்கீரை சாப்பிடுங்கிறாங்க. முருங்கைக்கீரையில் வந்து நீங்கள் வந்து அது பித்த வாயு ஆக்சுவலாக சொல்ல போனால். ஆனால் அந்த முருங்கைக்கீரை நீங்கள் ஒரு வெல்லத்தை சேர்த்தீங்கன்னா அது வந்து மருத்துவ குணம் கொண்ட முருங்கைக்கீரையாக மாறிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களுக்கும் இருக்குது ஆக்சுவலாக. இன்றைக்கி ஹார்ட் அட்டாக்குங்கிறாங்க. அந்த ஹார்ட் அட்டாக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது அது உடனே இறந்துடுவாங்க. அதான் உண்மையான விஷயம் ஆக்சுவலாக சொல்ல போனால். ஆனால் அவங்க ஒரு வாரம் கழித்து நான் ஹார்ட் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறேன், அதுக்கப்புறம் அதுக்காக நான் டெம்பரரியான மெடிசன் கொடுத்துருக்கேன், அப்புறம் ஆஞ்சியோகிராம் பண்ணிவிட்டு ஆஞ்சியோ பிளாஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்டென்ட் வைக்கிறேன், பதினஞ்சு நாள் அவர் நல்லா தான் இருக்கிறார், ஒரு மாதம் நல்லா தான் இருக்கிறார். இஞ்சி சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, பூண்டு, தேன், apple cider vinegar with mother, இந்த காம்பினேஷனில் தொடர்ந்து குடிச்சிட்டே இருந்தாங்கன்னா பிளட்டில் உள்ள அத்தனை பிளாக்கையும் அதை எடுக்கிறங்கிறது அனுபவ அனுபவபூர்வமான உண்மை. அதை சில தயார் பண்ணி இப்போ நிறையாவே கிடைக்குது, அது மார்க்கெட்டில் கிடைக்குது. தரமான தயாரிப்புகள் அதில் இருக்குது. அவங்களத வாங்கி நீங்கள் அருந்தும் பொழுது அவங்க நிறைய கிடைக்குது. அது நான் இதுவரையில் நூற்றுக்கணக்கான பேர்களுக்கு சொல்லி அவங்களுக்கு அந்த அடைப்பே கிடையவே கிடையாது, அடைப்பே கிடையாது. நல்ல ரொம்ப அருமையாக இருக்காங்க. அதனால் வந்து இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே வந்து நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கடலை சாப்பிட்டோன்னா வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சாப்பிட்டா வெல்லம் சாப்பிடுவாங்க. உடனே இவங்க சொல்லிடுவாங்க அது வெல்லம் ஜீரணிக்கிறதுக்கு கிடையவே கிடையாது. அது வந்து அந்த கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை சாப்பிடும்போது அது ஒரு வாயு உருவாகுது, பித்த வாயு மாதிரி ஒரு வாயு உருவாகிறத தவிர்க்கிறதுக்கு அங்கே வெல்லம் பயன்படுது. அதுபோல் கோமியத்தை பக்குவப்படுத்தி சரியான முறையில் மருந்தாக அருந்தினால் பல நோய்களுக்கு அது மருத்துவ குணம் உண்டு. பசு பசு வந்து பசுமாடு வந்து ஒரு விசேஷமாக, பசு, யானை, குதிரை இதெல்லாம் ஒரு விசேஷமான ஒரு பிராணிகள். அதில் பசு இருக்கிறதுலே மிக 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 ஒரு விசேஷமான பிராணி. அதனால தான் அது அதனுடைய மலம் வந்து எருவாக பயன்படுத்தப்படுது. நம்மாழ்வார் பல இடங்களில் ஐயா வந்து நிறைய சொன்னாங்க. ஆனால் அது வந்து நல்ல விஷயங்கள் வந்து ஏறாது. இரு இருபத்தைந்து ஆண்டுக்கு முன்னாடி என் குருஜி சொன்னார், நல்ல விஷயங்களும் உண்மைகளும் வந்து மறைக்கப்பட்டுவிடும், அதுக்கு மதிப்பு கிடையாது, பொய்களும் வேடதாரிகளும் தான் உச்சத்தில் இருப்பார்கள்னாரு. அதுதான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கதான் உண்மையும் கூட. இந்த பதிவு யாருக்கா மன வருத்தத்தை தருவதாகவும் இருக்கலாம், இருந்தாலும் என்னோட ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்கிறேன் என்பதுதான் அடிப்படை உண்மை. நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.